Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்ப சிவராமனை பாக்குறாங்க. சிவராமனை பார்த்ததும் மாமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. உடனே சிவராமன் இல்ல இல்ல வேண்டாம், எதுக்காக வேண்டான்னு சொல்றீங்க, வாங்க மாமான்னு சொல்லிட்டு அபி வந்து எப்படிப்பட்டவ, அபி வந்து உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. அபிக்கு என்ன விஷயம் எல்லாம் பிடிக்கும், என்ன விஷயம் எல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ராகவ் ஒவ்வொரு விஷயமா கேட்க அதுக்கு சிவராமன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அபிக்கு இந்த விஷயம் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னது சரி மாமா சரி போதும் போதும் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து நம்ம ராகவ் பேசிட்டு சிவராமனை டிராப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சிவராமனும் இதே மாதிரி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு போய் ஏன் மாமா நீங்க வருத்தப்படுறீங்க, அபியை நான் கண்டிப்பா கண் கலங்காம பார்த்துப்பேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து நம்ம சிவராமன் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்ப நம்மளுடைய பொட்டிக்ல இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருங்க, உங்களுக்கு நான் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த வீடியோவை பார்த்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பார்த்திருப்ப, யாருடா நின்றாங்க, அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, நான் சொல்றதை நீ செஞ்சே ஆகணும், நீ என்ன பண்ண போற தெரியுமா, நீ இப்ப வீட்டை விட்டு வெளியே போக போற, அதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது யாருடா நீன்றாங்க. நீ வீட்டை விட்டு போகணும், யாருக்கும் சொல்லாம கொள்ளாம நீ வீட்டை விட்டு போகணும், அதை மட்டும் செய், எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு சொன்னதும் அபி வந்து அங்க இருக்க ஸ்டாஃப் கிட்ட நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்லி அந்த கேமராவை தூக்கி போட்டுறாங்க. உடனே அபி யோசிச்சுட்டு இருக்காங்க, இதை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு நம்மளுடைய பொட்டிக்கு வந்திருக்கா, அந்த வீடியோவை நம்ம அழிக்கணும், இதுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அபி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம ராகவ் கிட்ட சொல்லணும். ராகவ் என்ன ஸ்டெப் எடுக்கிறாரோ தெரியல, அது என்னன்றதை நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முரளி ஒரு பக்கம் நேரா போயிட்டு இவனை கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணும், ஏன்னா என் அபி செல்லத்தை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கால, அதுக்கான தண்டனையா இது இருக்கட்டும் சொல்லிட்டு ராகவ் எப்பயும் போற டேப்லெட்டை வந்து மாத்தி வச்சிடுறாங்க. இந்த டேப்லெட் அவன் போட்டா இருக்க இருக்க அவனுக்கு IBP ஆயிடும், அவன் என்னதான் பண்றான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்க அபி வந்து ராகவ் கிட்ட விஷயத்த சொல்லணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா ராகவ் அதுக்கு முன்னாடி முரளி பயங்கரமா வெறுப்பேத்தினதுனால அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால ராகவ் வந்து அதை வந்து பண்ணிக்க முடியறதில்ல. இப்ப அபி ஒரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ராகவ் கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா, அவரே ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காரு, அப்படிப்பட்டவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணுமான்னு சொல்லிட்டு யோசிச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அபி உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.